அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் முருகப்பெருமானுடைய நம் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மகா மந்திரம். இதை நீங்கள் தினமுமே காலையில் எழுந்ததும் சொல்லலாம். இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா நூற்றி எட்டு முறை நீங்கள் தாராளமாக எழுதலாம். உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்கள், தடைகள், பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்துமே நீங்கும். அதை பற்றின தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அதோட ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம். நம்மக்கிட்ட இருக்கிற இந்த வேல்மாறல் மகா மந்திரம் புத்தகத்தில் வந்துட்டு உங்களுக்கு சத்ரு சங்கார வேல்பதிகம், அதோடு சில திருப்புகழ், பகை கடிதல், குமாரஸ்தவம், பாம்பன் சுவாமிகள் அருளிய முருகப்பெருமானுடைய ரொம்ப சக்தி வாய்ந்த குமாரஸ்தவம், முருகருடைய போற்றி நூற்றி எட்டு போற்றி, இது மட்டும் மந்திரம், முருகருடைய மந்திரம். அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு அந்த வேல்மாறல் மகா மந்திரத்துடைய அர்த்தம், பொருள் என்ன, இது எல்லாமே சேர்ந்து இந்த புத்தகத்தில் வரும். இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னா மற கமெண்ட் பண்ணுங்க. அதோட நான் ஆல்ரெடி வந்து கமெண்ட் வந்து பின் பண்ணி வச்சுருப்பேன், அதில் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேல்மாறல் புக்கு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த இப்போ தமிழ்நாடுன்னு இல்லை, நீங்கள் எங்கே இருந்தாலுமே நீங்கள் வந்து தாராளமாக வந்து கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். சரிங்க, இப்போ நம்ம என்ன அப்படிங்கிறத நம்ம பற்றி பார்த்துடலாம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வெற்றி தோல்வி கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்க தான் செய்யும். அது எல்லாத்தையுமே நம்ம தாண்டி நம்ம வாழ்க்கையை வந்து கடந்து போகணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தோல்விகளையும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அனுபவமாக எடுத்துட்டு அதை நோக்கி வந்து நம்ம போனோம்னாலே கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்குங்க. சரிங்க, இப்போ முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தினமுமே காலையில் எழுந்ததும் உங்களுக்கு நேரம் கிடைத்தா அப்படின்னா நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி பாருங்க. ரொம்ப ரொம்ப பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். நேரம் இல்லாத பட்சம் ஒரு ஆறு முறை ஆறு முகனை நினைத்து சொல்லுங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகள்ல, சஷ்டி நாட்கள்ல, அப்புறம் கிருத்திகை நட்சத்திர நாட்கள்ல முக்கியமாக நீங்கள் சொல்லுங்க. நேரம் இருந்துச்சு அப்படின்னா எழுத முடிந்தவர்கள் நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் தாராளமாக எழுதலாங்க. சரிங்க, எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் கையில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் முழு மனதோட முழு நம்பிக்கையோட உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்க. எல்லாமே கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக. இதை வந்து ஒரு ஆறு முறை தினமுமே காலையில் மாலையில் விளக்கேற்றும் போது நீங்கள் சொல்லுங்கள். மனதை ஒருமுகப்படுத்திட்டு உங்கள் எல்லா கவலையும் முருகப்பெருமான்கிட்ட ஒப்படைச்சிட்டு மனமுருகி முருகப்பெருமானை வேண்டி நீங்கள் சொல்லி பாருங்க. இது உங்கள் வாழ்க்கையை உங்கள் தலையெழுத்தையை நிச்சயமாக மாற்றக்கூடியதாக நிச்சயமாக அமையும். அதனால முழு நம்பிக்கையோடு சொல்லுங்க. அதோடு உங்கள்கிட்ட வேல்மாறல் புத்தகம் இல்லை அப்படின்னா, வேல்மாறல் புத்தகம் வேணும் அப்படின்னா வேல்மாறல் மட்டும் இல்லைங்க, திருப்புகழும் எங்கள்கிட்ட கிடைக்கும், வேலும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த புத்தகத்தில் ஏதாவது வேணும்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக வந்து நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். Thank you all.